இறையேசுவில் இறை சொந்தங்களே, தூய ராஜகன்னி மாதாவின் பிள்ளைகளே, இரண்டாவது நாளாகி இன்று 4 பள்ளிகளின் சிறப்பு விழா இன்று. அப்படியே அவர்கள் அழகாக வரிசையாக வழிபாட்டில் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுடைய ஒழுக்க பண்பானது தெரிந்தது. அருமையான முறையில் எப்பொழுதுமே ஸ்கூலும் அந்த ஒழுக்கமானது இருக்கிறது. ஆசிரிய பெருமக்களுக்கு வாழ்த்துக்கள். இரண்டாவதாக இன்று தாயாம் திருச்சபை புனித வின்சென்ட் தே பால் உடைய திருவிழாவையும் இன்று கொண்டாடுகிறது. ஆகையால் எல்லா பங்கிலும் 2 சிறகுகள் என்று கூறுவார்கள். ஒன்று மரியாயின் சேனை, மற்றொன்று வின்சென்ட் தே பால் சபையினர். ஆக நம் பங்கில் யாரெல்லாம் வின்சென்ட் தே பவுல் சபையில் அந்த சங்கத்தில் இருந்து ஜெபங்களும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்களோ, பங்கு தந்தை சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்வூருக்காக நீங்கள் ஜெபிக்கவும் பணி செய்யவும் வேண்டிக் கொள்கிறோம். 2 மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய நபரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். ஃபோன் பண்ணி என்னுடைய வகுப்பு தோழர் சாமியாராகிவிட்டார். 2 மாதம் கழித்து அந்த 2 மாதத்துக்கு இடையில பேசவே இல்லை. அப்போ ஃபோன் பண்ண உடனேயே, என்னப்பா இந்த பக்கம் காற்று வீசுது சொல்லி சொன்னார். சொல்லிவிட்டு சிறிது நக்கலான ஒரு சிரிப்பு, சிறிது நக்கலான சிரிப்பு. எனக்கு சிறிது சஞ்சலமாக இருந்தது மனதில். ஏன்? ஆனால் நான் தேவைக்காகத்தான் தொலைபேசியில் மேற்கொண்டேன். 2 மாசங்கள் என்ன இருக்க, எப்படி இருக்க, நல்லா இருக்க, எங்க இருக்க, சாமியார் ஆயிட்டியா, பணி எப்படி போதா என்று விசாரிக்கவே இல்லை. ஆனால் ஒரு தேவை இருந்தது, இவரால் நடக்க இயலும் என்று அவருக்கு தொலைபேசியில். பின்பு உரையாடல் முடிந்தது. அதுக்கு பிறகு யோசித்துக்கிட்டு இருக்கேன், ஏன் ஏளனமாக இவர் சிரிச்சாரு, எதற்காக என்று சிந்திக்கின்ற பொழுது என்னவா இருக்கலாம்? 2 மாதங்கள் அவர் எப்படி இருந்தார் என்று தெரியாது. ஆனால் எனக்கு இந்த நபரால் ஒன்று செய்யக்கூடும். தேவையின் அடிப்படையில் நாம் சில நேரங்களில் சிலரை தேவையின் அடிப்படையில் மட்டும் தேடக்கூடும். இறையேசுவில் எனது அருமை சொந்தங்களே, இன்றைய மைய சிந்தனையாக ஜெபிப்போம், தேவையின் தேடலில் அல்ல, மாறாக நம்பிக்கையின் உரமாக. ஜெபங்கள், ஆலயத்தில் வருகின்ற நோக்கங்கள் தேவையின் அடிப்படையில் அல்ல. ஏன்னா அன்னை மரியாள் ஹோல்சேல் ஷாப் வச்சு நடத்துறாங்க பாருங்க. எப்படி ஹோல்சேல் ஷாப் வச்சு நடத்துற மாதிரி, மாதாவே எனக்கு இதை கொடுத்துரும், மாதாவே இதை கொடுத்துரும், இதை செஞ்சிரும் என்று தேவைக்கு ஏற்ப தேவனை இறக்குவோமே தவிர, தேவை முடிந்த பிறகு இந்த யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. யூஸ் அண்ட் த்ரோ கப்பு பார்த்துருக்கீங்களா? ஒரு பங்கில் கொடியேறும் வரை அன்னை மரியாளே கொடியேறி முடிந்தது. வழிபாடுகளும் நடந்து முடிந்தது. முடிஞ்சு அங்க பால் கொடுத்தாங்க. பால் கொடுத்த பிறகு அந்த கப்பை என்ன பண்ணனு எனக்கு தெரியல. பூசை முடிஞ்சு அப்படியே எல்லாரும் அந்த கிரவுண்டை பாருங்க, அந்த சைடு பாருங்க, சும்மா சுத்தமா இருக்கா? இருக்கும். ஆனால் நேற்று 11 மணிக்கு தந்தையர்களை அனுப்பிவிட்டு அப்படியே பங்களாவிலிருந்து வெளியே வந்தேன். இந்த மைதானத்தை கண்டு பூரித்து போனேன். எவ்வளவு அழகாக இருந்தது தெரியுமா? Use and throw. தேவை உள்ளவரை, பால் குடிக்கிறவரை தான் அந்த கப்பு தேவை, முடிஞ்சு போச்சு. சில நேரங்களில் நம்முடைய ஜெபங்களும் வழிபாட்டு நோக்கமும் அப்படித்தான் இருக்கிறது. தேவைக்கு தேவன் வா, எல்லாம் நிறைவேறி விட்டதா, நீ எனக்கு இதை தந்துரு, நாளைக்கு நான் ஆசனம் வச்சிடுறேன். ஏன் தேவை முடிஞ்சு போச்சு, உனக்கு வைக்க வேண்டிய தேவை முடிஞ்சு போச்சு. யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர், தேவைக்கு மட்டும் பயன்படுத்துவது. திருத்தந்தை பிரான்சிஸ் மிக அருமையாக தன்னுடைய இரண்டாவது கடிதத்தில் இவ்வாறு எழுதுகிறார். Laudato si, praise be to you, care for our own home. பொது இல்லத்தை கவனமாக பாதுகாக்க என்ற ஒரு கடிதத்தை எழுதுகிறார். என் வீட்டை எப்படி நான் பயன்படுத்தும் பொருட்களை தேவையற்ற இடத்தில் இடுகிறேனோ, அதே போல நான் பொதுவான இந்த இல்லத்தில் வருகின்ற பொழுது அதே தேவையற்றதை தேவையற்ற இடத்தில் இட வேண்டும். ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டோம். இறைவன் தனிமையாக ஒரு இடத்திற்கு வேண்ட சென்றார், ஜெபிக்க சென்றார். நாமும் தினமும் இறைவனை ஜெபிக்க வருகிறோம். வெறுமனை தேவைக்கு மட்டுமா? தேவைக்கு மட்டும் தேவனை தேடுகிறோமா? அல்லது மற்ற நேரங்களில் அன்றாடம் பயணிக்கும் இந்த உறவுகளை, இந்த ஆலயத்தை, சுற்றுப்புறங்களை எல்லா நேரத்திலும் பேணி காக்கின்றனா என்று சிந்திப்போம். தொடர்ந்து இப்பலியில் இணைவோம். ஆமென்.